ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை யாத்திகாஃபை முடித்துவிட்டு வருகிறார்கள். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா என்று நினைக்கிறேன். அவர்கள் அந்த இடத்தில் ஒட்டகத்தில் ஏறுவதற்காக வேண்டி வெளியே வருகிறார்கள். அவர்கள் ஒரு உயரம் குறைந்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார். கண்ணியமானவர்களே, அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியை ஒட்டகத்தில் ஏற்றிவிட வேண்டும். ஒட்டகத்தை அப்படியே பணிய வைக்கிறார்கள். அதுவும் உயரம் போதாமல் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே காலை மடித்து பூமியிலே உட்கார்ந்து தன்னுடைய துடையில் காலை வைத்து பாதணியோடு தன்னுடைய காலை வைத்து ஒட்டகத்தில் ஏறுவதற்கு தன்னுடைய மனைவிக்கு அவகாசம் கொடுத்தார்கள், இடம் அளித்தார்கள். கண்ணியமானவர்களே, இன்று நாங்கள் என்னுடைய மனைவிக்கு தலைக்கவசத்தையாவது போட்டு விட்டிருக்கிறேனா, ஹெல்மெட்டை தன்னுடைய மனைவிக்கு அணித்து விட்டிருக்கிறேனா என்பதை கூட நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அங்கே எடுத்து காட்டினார்கள், ஒரு மனைவியில் பயணத்தின் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனைவியோடு இரவு தரிக்கின்ற பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனைவியோடு உண்ணுகின்ற பொழுது என்னுடைய செயற்பாடுகளை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும், நானும் என்னுடைய குழந்தைகளும் ஒரு இடத்தில் இருக்கின்ற பொழுது என்னுடைய மனைவியை எப்படி மதித்து நடக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் பெரும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, அந்த எடுத்துக்காட்டுகள் எங்களால் எடுக்கப்பட்டிருக்கிறதா? எங்களுடைய வாழ்க்கையில் அதனுடைய தாக்கம் வந்திருக்கிறதா? அதனை பற்றிய தேடல் எங்களுக்குள்ளால் உருவாகி இருக்கிறதா என்பதை ஒவ்வொருவர்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, எங்களை நம்பி வந்த பெண்கள், எங்களுக்காக வேண்டி அனைத்தையும் அர்ப்பணித்தவர்கள், ஒரு குறிப்பிட்ட வயது வருகின்ற பொழுது தன்னுடைய தாய் தந்தை சகோதரர்கள் இருந்து கூட ஒதுங்கி இருந்த ஒரு பெண்மணி, அப்படியான ஒரு பெண் எங்கோ இருந்து எப்படியோ தனக்கு ஹலால் கணவனாக வந்து சேர்ந்ததற்காக வேண்டி தன்னுடைய அனைத்தையும் விட்டுக் கொடுக்கிறாள் என்று சொன்னால், தன்னுடைய தந்தையிடத்தில், தன்னை பெற்று வளர்த்த தாயிடத்தில் மறைத்த எத்தனையோ விடயங்களை ஒரு கணவனுக்காக வேண்டி அவள் முன்வைக்கிறாள் என்று சொன்னால், அது எவ்வளவு ஒரு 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 கண்ணியமான ஒரு உறவு, எவ்வளவு ஒரு மகத்துவமான ஒரு உறவு. நாங்கள் அதனை விளங்கி இருக்கிறோமா? அதனை புரிந்து நடந்திருக்கிறோமா? ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிப்பளித்தார்கள், அந்த பெண்களை கௌரவமாக நடத்தினார்கள். தன்னுடைய மனைவியினுடைய வாயில் இருந்த இறைச்சி துண்டை அப்படியே பறித்து சாப்பிட்டார்கள். நாங்கள் இன்று என்னுடைய மனைவிக்கு ஒரு கவல உணவையாவது ஊட்டி விட்டிருக்கிறோமா? கண்ணியமானவர்களே, ஒரு சபையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், யார் ஒரு மனைவிக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை அருந்த கொடுக்கிறாரோ அவருக்கு இப்படி இப்படி கூலி இருக்கிறது என்பதாக சொன்னதுதான் தாமதம். ஜுந்துப் இப்னு ஜுனாதா ரலியல்லாஹு, அபூதர் அல் கிஃபாரி என்று சொல்லுவோமே, அவர்கள் உடனே அங்கிருந்து எழுத்து விரைந்து ஓடினார்களாம் வீட்டுக்கு. அங்கே சென்று ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து மனைவிக்கு கொடுத்தார்கள். இதோ இதனை குடி என்பதாக கொடுத்தார்கள். மனைவியும் பார்த்தால் என்ன இது திடீரென்ற ஒரு ஆச்சரியம். பின்னர் வற்புறுத்தி அந்த பாத்திரத்தில் தண்ணீரை குடிக்க வைத்து விட்டு சொன்னார்களாம், நபி அவர்கள் சொன்ன அந்த நன்மையை நான் அடைந்து விட்டேன்.